ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம சேனலுக்கு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நிறையா சப்போர்ட்ஸ் இருந்துகிட்ருக்கு. இந்த சேனல் ஓப்பன் பண்ணி டென் டேஸில் வந்து நான் எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மேலும் இதே மாதிரி உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து முக்கால்வாசி பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. வீடியோஸ் பார்க்கும்போது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். மறக்காமல் நம்ம வீடியோஸை பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து Black forest cake பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து நான் க்ரீம் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். ஸோ அதனால் இன்றைக்கி க்ரீம் செய்கிறத ஷார்ட்டாக பார்ப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எக் ஒயிட் எடுத்துக்கிட்டேன். அதுலேயே வந்து ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுட்டேன். சுகரை வந்து போன தடவை வந்து நம்ம பவுடர் பண்ணாதனால கொஞ்சம் நிறையா பிளெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் இந்த தடவை வந்து சுகரை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஓகே, அவ்வளோதான். நம்ம அப்படியே வந்து பீட் பண்ண வேண்டியதுதான். ஓகே, நம்ம க்ரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்காக க்ரீம் ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவோம். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம ஓரியோ பிஸ்கெட் வச்சு தான் பண்ண போகிறோம். Black forest cake வந்து ஓரியோ ப்ளஸ் கொக்கோ பவுடர் வச்சு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு இருபது ஓரியோ பிஸ்கெட் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம கடையில் வாங்கினது தான். ஓகே, இதை வந்து நம்ம பல்ஸ் ரெண்டு மூணு பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகே, நம்ம பிஸ்கெட்டை வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். அடுத்ததாக இதிலே வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிப்போம். இன்றைக்கி வந்து இந்த கப்பில் தான் வந்து நம்ம மைதா எடுக்க போகிறோம். இதில் ஒரு ரெண்டு கப் மைதா எடுத்துப்போம். அதே கப்பில் வந்து ஒரு அரை கப் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு முட்டை, அப்படியே ஒரு டூ டீஸ்பூன் கர்டு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ அதே கப்பில் வந்து மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர். நம்ம பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா போடும்போது தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏண்டா வந்து பேக்கிங் சோடா கூட போச்சுனாலும் ஒன்றும் செய்யாது. பேக்கிங் சாரி சாரி பேக்கிங் சோடா தான் கூட போகக்கூடாது, பேக்கிங் பவுடர் கூட போயிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் பேக்கிங் சோடா வந்து எவ்வளோ பார்த்தீங்களா, இவ்வளோ இவ்வளோ கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேக்கிங் சோடா வந்து கூட போயிருச்சுன்னா நமக்கு விறு விருண்டு ஒரு மாதிரி அந்த கேக்கே வந்து கலர் சேஞ்ச் பண்ணி விட்டுரும். அதனால் அந்த பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாவில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே, இதை அப்படியே நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துப்போம். விஸ்க் இருந்தால் விக்ஸ் விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்ம வந்து ஹேண்ட் பீட்டர் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் பீட் பண்ணி எடுத்துப்போம். ஓகே, லாஸ்ட்டாக வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு ஆல்ரெடி வந்து அந்த பிஸ்கெட்லேயும் வந்து சுகர் இருக்கும். அதனால் ஒரு த்ரீ டீஸ்பூன் மட்டும் சுகர் பவுடர் சுகரை ஆட் பண்ணுறேன். அதை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஓரியோ பிஸ்கெட்டே வந்து நமக்கு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் சுகர் வந்து கொஞ்சம் குறைச்சே போடுங்க. ஓகே, நம்ம நல்லா இதை வந்து பீட் பண்ணியாச்சு. ஒரு லைட்டாக தட்டினோன்னா மேலே வந்து ஏர் பபிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அப்படியே ஆஃப் ஆகிடும். ஓகே, அவ்வளோதான். நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து கேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து பட்டர் ஷீட் போட்டாச்சு. இதை அப்படியே அந்த பவுலுக்கு மாற்றிடுவோம். நாம் இன்றைக்கி வந்து இந்த கேக்குக்கு எந்த எசன்ஸுமே சேர்க்கல. வெண்ணிலாவோ இல்லை வந்து பைனாப்பிள் எசன்ஸோ எதுவுமே நம்ம சேர்க்கல. அந்த ஓரியோவோட அந்த டேஸ்ட்லேயே வந்து நம்ம விட்டாச்சு இன்றைக்கி எதுவும் சேர்க்காம. ஓகே, நம்ம குக்கரை வந்து ஸ்டவ்வில் ஏற்றியாச்சு. அது நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை கொண்டு போய் குக்கரில் வச்சு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருவோம். ஓகே, இன்றைக்குமே நம்ம குக்கரில் தான் வந்து கேக் வைக்க போகிறோம். உள்ளே வச்சுருவோம். வச்சாச்சு. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இருக்கட்டும். க்ளோஸ் பண்ணிவிட்டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். அதே மாதிரி குக்கரில் வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணும்போது மேலே வந்து விசில் போடக்கூடாது. ஓகே, குக்கரில் வந்து வச்சாச்சு. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இருக்கட்டும் லோ ஃப்ளேமில். நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். அடுப்பை வந்து ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஹையில் வச்சோன்னா அடியில் வந்து அடி பிடிச்ச வாசனை வந்து வந்துடும். அதனால் அப்படியே இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அச்சோச்சோ, கேக் நல்லா எரிமலை மாதிரி வெடிச்சிருச்சு. ஓகே ஓகே நல்லா வெந்துருச்சு. ஸ்டிக்கில் ஒட்டலை. நம்ம இறக்கிடுவோம். இறக்கி கொஞ்சம் அந்த ஹீட்லாம் வந்து இல்லாமல் ஆகட்டும். நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அந்த மேலே உள்ள டாப் மட்டும் நம்ம அப்படியே எடுத்துடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் கேக் உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். ஏன்னா நம்ம இது வந்து க்ரீம் அப்ளை பண்ணுற நைஃப் தான். ஆனால் அதிலே வந்து நம்மளால் கட் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது.
பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கேக் வந்து எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குன்னு. எனக்கு வந்து சூடு ஆற விட கொஞ்சம் டைம் இல்லை, அதனால சரி ஏன்னா குழந்தை முழிச்சிடுவான், அதுக்குள்ளே நம்ம செய்யணுமேன்ட்டு ஹீட்டோடையே தான் இருக்குது. நம்ம க்ரீமெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஓகே, நம்ம இதை வந்து இன்னொரு லேயருமே கட் பண்ணிப்போம். கட் பண்ணி ரெண்டு லேயராக வச்சுப்போம். ஓகே, இதை நம்ம கட் பண்ணியாச்சு ரெண்டு லேயராக. இதை வந்து எடுத்து வச்சுருவோம். ஓகே, நம்ம ரெண்டு லேயராக வச்சாச்சு. இது வந்து சூடு மட்டும் கொஞ்சம் ஆறிக்கிட்டோம். ஆறோன்னா நம்ம க்ரீம் வந்து அப்ளை பண்ணிடுவோம். ஓகே, நம்ம கேக் வந்து நல்லா சூடு ஆறியாச்சு. மேலே வந்து சுகர் சிரப் வந்து அப்ளை பண்ணிப்போம் ஃபஸ்ட்டு. ஓகே, அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம க்ரீம் அப்ளை பண்ணிடுவோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ திக் க்ரீமாக இருக்குன்னு. ஓகே, நம்ம க்ரீம் அப்ளை பண்ணியாச்சு. இது வந்து அடுத்த கோட்டையும் வச்சிடலாம். அது மேலேயுமே வந்து சுகர் சிரப் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, க்ரீமையுமே வந்து நம்ம அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம். பிளாக் பிளாக் ஃபாரஸ்ட் வந்து நார்மல் கேக்கை விட வந்து இது ரொம்ப வந்து விலை அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து பீஸ் வந்து ரொம்ப சின்னதாக, நார்மல் கேக்கை விட வந்து நமக்கு சின்ன இதாக தான் கிடைக்கும் அந்த கேக்கு. ஆனால் ரேட் அதிகமாக இருக்கும். அதே நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டோன்னா நம்ம திருப்தியாக சாப்பிடலாம். நமக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் இருக்கும். அவங்களோட எசன்ஸ் இல்லாமல் நமக்கு பிடிச்ச எசன்ஸ் மிக்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம மிக்ஸ் பண்ணாமல் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டக்கு இப்போல்லாம் வந்து சின்ன ஃபங்க்ஷன்னாலே வந்து கேக் தானே அதிகம் வாங்குறாங்க. நம்மளே வந்து வீட்டில் செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இன்னுமே ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம செஞ்சு செஞ்சு பழகிட்டோம்னா நம்மளே வந்து நாலு பேருக்கு நம்ம செய்யலாம், பேக்கரி ஆரம்பிக்கலாம், எவ்வளோ இதில் இருக்குன்னு வைங்க. கேக் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. நம்ம தான் கஷ்டம்னு நினச்சிட்ருக்கோம். கற்றுக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியான வேலை. ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே வந்து கேக் பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, நம்ம இதுக்கு மேலே வந்து குட்டி குட்டி ரவுண்ட்ஸாக போட்டு வச்சுக்கலாம்.
ஓகே, இன்றைக்கி நம்ம கேக் வந்து பிளாக் ஃபாரஸ்ட்டுங்கிறனால நம்ம ஃப்ரூட்ஸுமே வந்து பிளாக்கில் தான் வைக்க போகிறோம். எல்லாருமே ரெட் கலரில் வைப்பாங்க, நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக வைப்போமே பிளாக்லேயே. இது வந்து குட்டி குட்டி கிரேப்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேன், அதை வச்சுக்கலாம். ஓகே, அடுத்ததாக இதில் வந்து சென்டரில் வந்து ஓரியோ பிஸ்கெட் இருக்குல்ல, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப டைம்லாம் எடுக்காது. நான் வந்து என் குழந்த தூங்குகிற டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கேப்பில் தான் நான் இதையும் செஞ்சுருக்கேன். இப்போது உங்களால் முடியும், இது செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சைட்லையுமே குட்டி குட்டியாக வந்து அப்ளை பண்ணி வச்சுப்போம். அதுக்கு மேலே லைட்டாக நம்ம வந்து கொக்கோ பவுடர் வந்து ஃபில்ட்ரு பண்ணி போட்டுப்போம். டேஸ்ட் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். ஓகே, அவ்வளோதான், நம்ம கேக் முடிஞ்சிருச்சு. இதுதான் நம்ம கேக்கோட ஃபைனல் லுக். பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகே, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Okay, bye.